Aalayam selveer நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேனலில் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா என்ன, இதனால் யாருக்கு என்ன ஆதாயம் போன்ற முழு விவரங்களை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். வருட கடைசி, இந்த வருட கடைசியிலேயாவது பொதுவாக நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்போ குரு பெயர்ச்சி, அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது நடக்கவிருக்கிறது. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் தான் உச்சமடையக்கூடிய கடகராசியில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி அடைய இருக்கிறார். பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது அம்ச யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, குரு பகவான் உங்களது ராசிக்கு கேந்திரங்களில் வரும் பொழுது, அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து வீடுகளில் வரும் பொழுது இந்த ஹம்ச யோகம் என்பது பிரமாதமாக இங்கு வேலை செய்யும். இதையும் தவிர குரு பகவான் சனியை பார்க்க இருக்கிறார், தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் எங்களை எல்லாம் சனி பகவான் சுருட்டிக்கிட்டு இருந்தாரு சார் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சனி பகவானை குரு பகவான் சுருட்ட போகிறார். ஓ, சனியின் மேல் இந்த குருவின் பார்வை வந்து விட இருக்கிறது. தனது பார்வையால், ஐந்தாம் பார்வையால், ஏழாம் பார்வையால், ஒன்பதாம் பார்வையால் விசேஷமான சுப பலன்களை குரு பகவான் பிரதானமாக கொடுக்க போகிறார். ஜோதிடத்தில் பரிகார கிரகம் அப்படின்னு பொதுவாகவே இந்த குரு பா இந்த குருவைத்தான் சொல்லப்படுகிறது. இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதும், இதனால் யாருக்கெல்லாம் சுப நிகழ்வுகள் ஜாதகத்தில் நடக்க போகிறது என்பதும், இது காலகட்டங்களில் எந்தெந்த ராசிகளுக்கு வாரி வழங்குவதற்கு இந்த குரு பகவான் தயாராக இருக்கிறார் என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த அதிசார குரு பெயர்ச்சி தொடங்கி டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரை கடக ராசியில் நடைபெற இருக்கிறது. ஒரு இருபத்தி இரண்டு நாள் உச்ச பலத்துக்கு பிறகு குரு பகவான் வக்கரமடைய போகிறார். அப்போ கடகமனையிலேயே குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது, அதாவது இயல்புக்கு மாறிய நிலை. இப்போ குரு பகவான் நேர் வழியில் நியாயமாக மன்னிப்பது, மறப்பது, ஒரு பெரிய மனிதனாக நடந்து கொள்வது, ஒரு தோரணையாக இருப்பது, ஒரு கெத்தாக இருப்பது, நேர்மையான வழியில் நாணயமான வழியில்தான் நான் வருமானத்தை சம்பாதிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் குரு பகவான் நேர் வழியில் செல்லக்கூடியது. இப்போ குரு வக்ரம் அப்படின்னா என்னன்னா, நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன், நான் சம்பாதிச்சா எனக்கு அது போரும். அதாவது எதிர் திசையில் பயணிக்கும் பொழுது ராகு கேதுவை பிரதான தலைவர்களாக எடுத்துக்கொண்டு இயங்குவது. இந்த சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் தொடங்குகிறது, சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் நிவர்த்தி அடைகிறது. இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய காரகத்துவமே நிதி தான். பெரும் நிதியை குரு பகவான் குறிக்கிறார். எப்படி வேணாலும் நான் சம்பாதித்து விடுவேன், எனக்கு அந்த சம்பாதிப்பது மட்டும்தான் முக்கியம், எப்படி வேணாலும் நான் கோல்டு வாங்கிடுவேன், அந்த தங்கத்தை வாங்குவதுதான் எனக்கு பிரதானம் அப்படிங்கிறது தான் குரு பகவான் வக்ரம். சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா குரு பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்ரகதியில் இருப்பதுதான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இந்த அதிசார குரு பயிற்சியின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது? இந்த அதிசார குருவின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்க போகிறதா, இல்லை யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண்போம். சார் நாங்கள்லாம் மிதுன ராசிக்காரங்க சார், ஜென்ம குரு சார், ஜென்ம குருனாவே வன்ம குரு சார். இந்த குரு எங்களை போட்டு ஆட்டி படைக்கிறாரு சார், எங்களை போட்டு உருட்டி விடுறாரு சார். நல்லா புத்திசாலித்தனமாக கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம் சார், சூப்பராக இன்வெஸ்ட் பண்ணினேன், அதுவும் ஷேரில் பண்ணினேன். ஏதோ ஃபார்வேர்டு ட்ரேடிங்கிறாங்க, அப்புறம் பேக்வேர்டு ட்ரேடிங்கிறாங்க. ஆனால் எனக்கு நல்லா வருமானம் வந்துச்சு சார். தெரியாமல் ஒரு இடத்துல இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துறேன் சார், அவங்களும் நல்லா கரெக்டாக கொடுத்தாங்க சார். என்னைக்கு இந்த குரு பயிற்சி வந்துச்சோ அன்னிலேருந்து டோட்டலாக எல்லாமே லாக்கு சார். கேந்திராதிபத்திய தோஷங்கிறாங்க சார். ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி இன்னொரு கேந்திரத்துல வந்துருச்சு, ஜென்ம குரு வன்ம குருங்கிறாங்க. சுத்தமா பேமெண்ட் இல்லை சார், எங்க போனாலும் ஒரு நூறுரூவா செலவு பண்ணணும்னா கூட சில நேரத்துல ஜிபேல பணம் இல்லாம யார்கிட்டயாவது ஒரு நூற்றம்பது ரூபா போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு நூறுரூவாயை செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு பிரதர். இதெல்லாம் வெளியில சொல்லிக்க முடியல பிரதர். ஆனால் நிறைய தோல்வியும் அவமானத்தையும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளையும் நாங்கள் சந்தித்து விட்டோம்னெல்லாம் வருத்தப்படக்கூடிய இந்த மிதுனராசி நபர்கள், குறிப்பா அதுவும் அந்த திருவாதிரை நட்சத்திரம், அதுவும் அந்த மிருகசீஷ நட்சத்திரம் எல்லாம் சின்ன பின்னமானது அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்தில் கிடைக்கக்கூடிய அதிசார குரு பயிற்சி எப்படின்னா, ஒரு பாலைவனத்துல நம்ம போகும் பொழுது எங்கேயாவது ஒரு தண்ணி கிடைக்குமா, ஒரு ஓயாசிஸை நாம் பார்ப்போமா அப்படின்னு ஏங்கக்கூடிய நபர்களுக்கு வாரி வழங்குவதற்கு தயாராக இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு வருகிறது. ஜோதிடத்துல ரெண்டாம் இடத்தில் குரு வந்தாலே சுபபலன் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னா, நமக்கு இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ குரு ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது நம்ம ஒரு கடன் வாங்கினாலும் ஒரு டீசெண்டான ஒரு கடன், ஒரு பேங்க் லோன், இந்த ஸ்பீடு வட்டி மீட்ரு வட்டி அப்படின்னு எல்லாம் சொல்லாமல் ஒரு நல்ல ஒரு டீசெண்டான கடன், ஒரு பேங்க் லோன் வாங்கி அதன் மூலம் மேலும் மேலும் அபிவிருத்தி, இதனால நமக்கு ஆறாம் இடம் குறிகாட்டக்கூடிய வம்பு வழக்கு நோய் எதிரி எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்துல ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லை அப்படின்னா ஆறாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் அப்படிங்கிறது நம்மை போட்டு ஒரு விதமா ஒரு ரோலர் கோஸ்டர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பை நமக்கு ஏற்படுத்தி இருக்கும். ஆறாம் இடத்தில் அசுப கிரகம் இருக்கலாம், இருந்தாலும் ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டில் ஆட்சியாகும் பொழுது, ராசியாதிபதியே ஆறாம் வீட்டில் போய் நிற்கும் பொழுது மேலும் மேலும் கடன் அதிகரிக்கும். ஆனா இப்போ குரு பார்வைங்கிறது நமக்கு எல்லாத்தையும் ஒரு கட்டுக்குள் கொண்டு வரும், ஒரு டீசன்சியை ஏற்படுத்தும். இதே குரு பகவான் நமக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய வீட்டை பார்க்கிறது. அப்போ அந்த எட்டாம் வீடு குறிகாட்டக்கூடிய அவமானம், தோல்வி, மன விரக்தி, அதாவது இனி எப்படி நான் இந்த விஷயத்தை நடத்துவது அப்படின்னு சொல்லி அதைத்தான் ஒரு பாலைவனத்தில் போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஒரு பிளெஸ்ஸிங், ஒரு வரம், ஒரு பூன் என்பதை போல் இந்த அதிசார குரு பயிற்சி வருகிறது. இதனால என்ன பிளஸ் அப்படின்னா, நாம் இது நாள் வரை எங்கெல்லாம் வாக்கு கொடுத்து கொடுத்த வாக்கை நாம் நிறைவேற்ற முடியாமல் கஷ்டப்பட்டோமோ அந்த இடத்திலெல்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவோம். கல்வியில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், இது நாள் வரை கல்வியில் இம்ப்ரூவ்மெண்ட் வராமல் இல்லை, ஆனால் அதற்குண்டான நேரமோ பணமோ ஃபீஸோ கட்ட முடியவில்லை, எக்ஸாம் எழுத முடியவில்லை, ஒரு டியூஷனுக்கு போக முடியவில்லை அப்படின்னெல்லாம் வருத்தப்பட்ட நபர்களுக்கு அந்த கல்வியில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், டெவலப்மெண்ட், ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்தில் நிச நிதர்சனமான உண்மை. பிறகு குடும்பம், குடும்ப வாழ்க்கை நிறைய இடத்தில் சின்ன பின்னமாக எக்ஸ்ட்ரீமாக ஒரே வீட்டில் ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு பேசிக்கொள்ளாமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரிவினையை நோக்கி பயணிப்பது, யாரோ ரெண்டு பேர் ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி ஏதோ ஆஃபீஸ் ஸ்டாஃப்ட பேசுகிற மாதிரி எல்லாம் பேசி கொண்டிருந்த இந்த மிதுனராசி நபர்களுக்கு சுப நிகழ்வுகள், அதாவது அவர்களுக்குள் ஒரு ஒற்றுமை, ஒரு டெவலப்மெண்ட், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் மட்டுமல்லாமல் நிறைய பேருக்கு ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ஒளிமயம், ஒரு தேஜஸ், ஒரு ஓரா. இப்போ குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அப்படின்னா நாம் எதிர்பார்ப்பது போல் life partner, family partner conceive ஆவது, வீட்டில் ஏதாவது ஒரு திருமணம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடப்பது, அனுகூலமாக இருப்பது, மற்றவர்கள் பார்த்து ஒரு பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நமக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. பிறகு இதே குரு பகவான் பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டை, தொழில் ஸ்தானத்தை, பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சாட்டானை குரு பார்ப்பது, பத்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டை பார் ஒன்பதாம் அதிபதியை பார்ப்பதே நமக்கு இங்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு ராஜ யோகத்தில் வருகிறது. ஜீவனாதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது அப்படின்னா நான் இழுத்து சுருட்டி போத்திக்கிட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கம்பளிக்குள்ள போய் படுத்துக்கிட்டாலும் என்னை நோக்கி வியாபாரம் வரும், என்னை தேடி கண்டுபிடித்து எழுப்பி ஒரு பொருளை வாங்கி அதற்குண்டான காசையும் கிரெடிட் வைக்காமல், சார் ஜிபே ஒர்க் ஆகலை சார், ஃபோன்பே ஒர்க் ஆகலை சார், போயிட்டு அனுப்புகிறேன் சார், இப்படி நல்லா சொல்லாமல் ஸ்பாட்ல கேஷை கொடுத்து விட்டு போவார்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதற்கேத்தாற் போல் பத்து மணிக்கு திறக்கிற ஆஃபீஸை ஆறு மணிக்கே திறந்து வச்சு, வாங்க பிரதர், நாங்கள் தயாராக இருக்கிறோம் பிரதர்னு எல்லா லைட்டையும் போட்டுக்கொண்டு உட்கார வேண்டும். அதற்குண்டான ஸ்டாக் வைத்து கொள்ள வேண்டும். பக்கத்து கடைக்கு போறவங்க கூட உங்க கடைக்கு வந்து உங்களிடம் பொருளை வாங்கி கொண்டு போய்த்தான் ஆக வேண்டும்ங்கிற ஒரு விதி. இதில் எந்த விதமான மாற்றமோ இல்லை, இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒருவேளை நீங்கள் புதுசா ஏதாவது ஒரு ப்ராடக்டோ ஒரு கான்செப்டோ ஒரு சர்வீஸோ பண்ணுவது போல் இருந்தால் இது காலகட்டங்கள்ல நீங்க அந்த ப்ராடக்டையும் கான்செப்டையும் லான்ச் செய்வது அப்படிங்கிறது முதல் பாலில் சிக்ஸ் அடிக்கக்கூடிய அமைப்பு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு பீரியடை தொழில் வளர்ச்சிக்காக பிரான்ச் போட வேண்டும், புதிதாக ஆட்களை நியமிக்க வேண்டும், ஒரு ஃபேஸ் லிஃப்ட் நம்ம ப்ராடக்ட்டுக்கு நம்ம கான்செப்டுக்கு கொடுக்க வேண்டும். வெகு தூரங்களுக்கு வெகு தொலைவுகளுக்கு வெளிநாடுகளுக்கு நம்மளுடைய பிஸ்னஸை விரிவாக்கம் செய்ய வேண்டும். நாங்கள் எல்லாமே புத்திசாலித்தனத்தை வைத்து மேலும் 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 உயரக்கூடிய நபர்கள், கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய நபர்கள், வித்தக்காரண்டா உன்ட்ட விஷயம் இருக்குடா, நீ இவனையெல்லாம் சாதாரணமா எடை போட்டுறாதடா, இவெல்லாம் பெரிய ஜாம்பவான்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை, ஒரு அனுகூலத்தை, ஒரு மேன்மையை மேலும் மேலும் அள்ளி கொடுப்பதற்கு, கிள்ளி கொடுப்பதற்கு இல்லை பதரர், வாரி வழங்குவதற்கு இந்த அதிசார குரு பயிற்சி ரெடி, நீங்கள் ரெடியா என்பதை போன்ற ஒரு அமைப்பாக வருகிறது. இதுல குறிப்பா இன்னும் சொல்லணும் அப்படின்னா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரம் ராகுவோடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் நட்சத்திரமாக வரக்கூடியது இந்த குருவின் புனர்பூச நட்சத்திரம். நட்சத்திராதிபதி குரு தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணம். இதுக்கு தாராபலம் அப்படின்னு பார்த்தோம்னா சம்பத்து தாரை அப்படின்னு ஜோதிடத்தில் பெயர். இந்த சம்பத்து தாரை அப்படிங்கிறதே என்னன்னா ஒரு பிரமாதமான ஜாக்பாட். குறிப்பாக இந்த ராகுவின் நட்சத்திரமான மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பெறுகிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். மற்ற நட்சத்திரக்காரங்கள் முதல் பால்ல சிக்ஸ் அடிச்சாங்கன்னா இவங்க ஆறு பாலிலும் சிக்ஸ் அடிப்பார்கள். இதனை புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். சார் எங்க நட்சத்திரம் மேல உங்களுக்கு என்ன சார் கோபம் அப்படின்னு மற்ற நட்சத்திரக்காரங்கள்லாம் சொல்றது எனக்கு புரியுது. நான் இருக்கிறதைத்தான் சொல்ல முடியும். ஜோதிட விதி இவ்வாறு தான் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. மிதுன ராசிக்கே இதை தூக்கி கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறது. சார் எல்லாமே நல்லா தான் சார் சொல்றீங்க, ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார் அப்படின்னா இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த காலகட்டங்களில் பெரிதாக பரிகாரங்கள் எதுவும் தேவையில்லை. பிரபஞ்சத்தின் பேராற்றல் மிதுன ராசியை மிளறுவதற்கு ஒரு ஒரு உச்சத்துக்கு எடுத்து போவதற்கு தயாராக இருக்கிறது. பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.